ஏற்கனவே துருசு பற்பம் தயாரிக்கிறது எப்படின்னு ஒரு 200-300 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன். 2-3 வீடியோ போட்டேன். இன்றைக்கி துருசு பற்பம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சித்தர்கள் கூட வைத்தியர்கள் கூட அனுபவத்தில் எத்தனையோ வழியில் புடம் போட்டிருக்காங்க. இதில் ஏன் நம்ம ஒரு தனியாக சிந்திக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் ஒரு வழியில் இப்போ நான் புடம் போட்டிருக்கேன். நேற்று புடம் போட்டேன். அந்த புடத்தை இன்றைக்கி பிரிக்கிறேன். அது இறைவன் அருளால் எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்ப்போம். நீங்களும் வேண்டிக்கிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி லைவாக யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நீங்களும் பயன்படுறதுக்கு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறீங்க, நல்லபடியாக பற்பமாகணும்னு.
உங்களோட யூடியூப் சேனல் எடுத்திருக்கீங்களா பரிமளாவை? ஏங்க எல்லாரும் முழு முழு அப்படின்னு. ஏண்டா வேணாம், ஏண்டா பேக்ல காசு போட்டுருக்கான்னு பாப்பா அம்மா. ஏண்டா காசு எடுத்துட்டு வா. ஃபோன் போட்டா ஃபோன் எடுக்கிறாள், காசு கொடுத்துருக்காங்க. அப்ப எதுக்கு ஸ்கூலுக்கு வாரிய? 10 பைசா இல்லை, எனக்கு ஒன்றும் கிடையாது.
பாருங்கள், இப்போ இந்த புடம் வந்து 10% தான் இது ஒர்க் ஆகிருக்கு. நல்லா கவனமாக கேளுங்க. 10% தான். காரணம் என்னென்னா, இந்த அடுப்பில் இந்த புடத்தில் வந்து அந்த காலத்தில் வந்து எருவை வச்சு செஞ்சாங்க. நான் என்ன செஞ்சேன், இந்த ரம்பத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, இழப்பு மிஷின்லேருந்து வர்ற தூளை கொண்டாந்து வச்சேன். கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா கெட்டு போயிடும், மருந்து வீணாக போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு சிம்பிளாக வச்சேன். அந்த சிம்பிளாக வச்சதனுடைய பலன் 10% தான் ஒர்க் ஆகிருக்கு. அதாவது கருகி வீணாக போகாமல் 10% தான் இது ஒர்க் ஆகிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நான் தப்பிச்சேன். ஏன்னா கருகி போய் நான் புதுசாக கண்டுபிடிக்கிறேன்னு கருகி போய் வீணாக போகிறதுக்கு பதிலாக இது வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஆனால் 10% ரொம்ப இல்லை, 10% தான் புடம் சக்ஸஸ் ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ணி இந்த துருசு பற்பம் தயார் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு வழியிலையும் கண்டுபிடிங்க. சித்தர்கள் சொன்னது தான் அப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறதில்ல, அவங்களும் நம்மளை மாதிரி கண்டுபிடிச்சதுக்கு ஒவ்வொன்றையும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தான் வச்சது. அந்த அடிப்படையில் நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.